பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் இதுதான் சென்னையில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன் அந்த இதெல்லாம் bus stand, Kilambakkam bus stop.
First time இப்பதான் இது.
First time இதுக்குள்ளே இப்போ தான் வரோம். என்னமோ ஏர்போர்ட் கணக்காக இருக்குது, என்னமோ சுற்றுதுங்க கடந்து. அடாடாடா, லிஃப்டெல்லாம் இருக்குது.
இதான் பியானோ மேல காட்டு.
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்க மதன் திவ்யா. ஓகே, இன்னைக்கு வந்து என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நாங்கள் இப்போ பழனிக்கு கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு என்ன நமக்கு என்ன அவார்ட் ஃபங்க்ஷன் அண்ட் செலிப்ரிட்டி கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. ஸோ இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் என்னென்ன நடக்குது, நாங்கள் வந்து எப்படிலாம் போகிறோம், அங்கே என்னென்ன நல்லா நிறைய ஃபன்னாக நடக்குது, பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாமே வர்றாங்க. ஸோ
ஆக்சுவலாக நாளைக்கு தான் அவார்ட் ஃபங்க்ஷன். நாங்கள் வந்து இப்போ கிளம்புனா தான் நாளைக்கு காலைல போய் ரீச் ஆக முடியும். டைமிங் பார்த்தீங்கன்னா nine to three o'clock வரைக்கும். ஸோ நாங்கள் இப்போ கிளம்புனா தான் மார்னிங் ரீச் ஆகும். மார்னிங் ரீச் ஆகிட்டு அங்கே போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ கிளம்புறேன். என்னடா நாளைக்கு இன்றைக்கி கிளம்புறீங்க அப்படின்னு கேட்க மாட்டீங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் தான் வரும். இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? சரி வாங்க, கீழே ஆட்டோ வெயிட் பண்ணிட்டு போகலாம். வாங்க வாங்க.
ஓகே காய்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட
பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் போகிற ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
வாங்க இப்போ vlog போகலாம். காய்ஸ் கிளம்பிட்டோம். எப்பவும் போல் நம்ம டிஆர் வந்திருக்காரு நம்மளை கூப்பிட்டு போகிறதுக்கு. டிஆர் அண்ணனுக்கு வந்திருக்காங்க. குப்பையை தூக்கிட்டு போய் கொட்டிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக பழனி போனோம், திரும்பவும் பழனி போகிறோம் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு. ஆட்டோவில் போய்கிட்டே இருக்கோம். எங்கே போயிட்டு இருக்கோம்? பஸ் ஸ்டாப். கரெக்டா? பஸ் ஸ்டாப் போயிட்டு இருக்கோம் காய்ஸ். எனக்கு விடிய விடிய சிவன் ராத்திரி தான். ஏற்கனவே ஷோலையும் சிவன் ராத்திரி தான், அவார்டு வாங்க போகிற இடத்துலையும் சிவன் ராத்திரி. இந்த டிஆர் வேற ஏய் ஓயின்னு கத்தினே கிடக்காரு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் இதுதான் சென்னையில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன் அந்த இதெல்லாம் bus stand, Kilambakkam bus stop.
First time இப்பதான் இது.
First time இதுக்குள்ளே இப்போ தான் வரோம். என்னமோ ஏர்போர்ட் கணக்காக இருக்குது, என்னமோ சுற்றுதுங்க கடந்து. அடாடாடா, லிஃப்டெல்லாம் இருக்குது.
இதான் பியானோ மேல காட்டு, பியானோ.
Very nice bus stand. Finally பஸ்ஸில் வந்து ஏறி உட்காந்தாச்சு. பல வருடங்களுக்கு பிறகுலாம் சொல்ல மாட்டோம், இப்போ தான் ஷோ போகிறப்ப பஸ்ஸில் குப்பை கொட்டணும். இந்த பஸ்ஸில் போகிறதுனால பஸ்ஸில் போகிறது இரிட்டேட்டாக.
வாந்தியத்தெல்லாம் எடுப்போம்.
என்னடா சுற்றி சுற்றி போகணுமா?
டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
சுற்றி சுற்றியா போகணும்?
இல்ல,
ஏன் தெரியாது சொல்லு.
ரோட்ல எப்படி ரோடு எப்படி போதோ அதே மாதிரி போகும் பஸ்ஸும்.
அப்படி தானே போவோம். ஓகே காய்ஸ், பஸ் ஏறிட்டோம்.
சரி, தண்ணி வேணாம் தரேன்டா.
ம்
ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போனப்பறம் என்ன பண்ணுவேன்?
அடிச்சு பிரிச்சு போடுவேன் சொல்லிட்டேன். சக்க புளிஞ்சிரும்.
சரி தள்ளி உட்காரு.
இல்லை நானும் வெளில போயிட்டு வரேன். சரி காய்ஸ், இப்போ ஏறுறோம். காலைல அஞ்சரை மணிக்கு இறங்குறோம். அவார்டை வாங்குகிறோம். மூணு பேர்த்துக்கு அவார்டை கொடுக்குறோம். அங்கனே எங்கேயாவது சோத்தை திங்கிறோம். கிளம்பி வர்றோம். ஓகே. சடடடடா, என்ன கிளவி இழுத்து கொண்டிருக்கிறாய்? ஃபைனலி பழனிக்கு வந்துட்டோம். அதுவையா பழனியில் வந்து டீயை போட்டு காஃபியை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆ தூங்கு முஞ்சி தூங்காத.
யார் நானு? எப்படித்தான் மனசாட்சி இல்லாம பேசுறியோ மாமா. சரி
இப்போ நம்ம மாலுக்கு போயிட்டு இருக்கோம். மாலுக்கு போயிட்டு ரூம் இருக்கான், போய் படுத்து தூங்கிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு
நாளைக்கு போயிட்டு ரெண்டு பேண்ட்டு ரெண்டு ஜெட்டி.
எல்லாம் வாங்கின்னு வருவோம். ஃபைனலி பழனி வந்துட்டோம். பழனி பஸ் ஸ்டாண்ட்லேயே எடுக்கலான்னு பார்த்தேன். அங்கே பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. அதனால காப்பி ஆயிரம்னு போய் எடுக்கலை. பிளாக் காஃபி குடிச்சிட்டு இருக்கோம் கடையில். நிற்கல பார்ப்போம் நல்லா இருக்கான்னு தெரில. Cheers. Coffee, black coffee. மாலுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. அதாவது அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற மாலுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த மண்டபம். உள்ளே போயிட்டுருக்கோம். மண்டபத்துக்கே வர சொன்னதுனால வந்துட்டோம். மாலுக்குள்ளே போகிறோம். வெளி ரூமுக்கு வந்து ஒரு தூக்கத்தை போட்டுட்டு குளிக்க போகிறோம்.
சோப்பு எங்க வச்சாங்க?
குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அவுட்லுக் காட்டுறேன். ஃபைனலி எங்களோட அவுட்லுக் எப்படி இருக்கு? லைன் நல்லா இருக்கா? ஸோ வந்து கிளம்பிட்டோம் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு. ஸோ இப்போ எல்லாமே
எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி ஃபங்க்ஷன் முடிஞ்சே தான் என்ட்ரி ஆகிட்டோம்.
பழனியில் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் வந்துட்டோம், கிளம்பியாச்சு. ஸோ எங்கள் அவுட்லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாங்கள் அதுக்குள்ளே திவ்யாவுக்கு போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு குடு வாங்கி கொடுத்துட்டு வரலான்ட்டு.
ஓ my God, ஏன் வாங்கிட்டு வரல?
இல்லடிங்க கடை, அதனால தான். போவோம், வா வா போவோம் வா போவோம். ஓகே கைஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீண்டும் லைனுக்கு வரேன்.
ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு வீடியோ போட்டு.
பழனிமுருகன் ஈவெண்ட்ஸ் அவர்களுக்கு அவர்களும் மற்றும் A S Durairaj Pillai Digi Media Studio.
கைஸ், வீடியோ இது வரைக்கும் கொடுக்காதவங்க வீடியோஸ் மட்டும் கொஞ்சம் ஃப்ரண்ட் ஸ்டேஜில் வந்து கொடுக்குறீங்களா?
என்னடா நடக்குதுங்க? கட்டிப்புடி வைத்தமா? கட்டிப்புடி ஏண்டா ஒரு பொம்மை
வீடியோ கொடுக்காதவங்க மட்டும் கொஞ்சம் முன்னாடி வந்து வீடியோ கொடுத்துருங்க. கொடுத்து வீடியோஸ்
போங்க.
வீடியோஸ் கொடுக்காதவங்க மட்டும் நம்பர் சொல்கிறேன், நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்ன அப்படியே எல்லாரும் எல்லாரும் உட்காந்துக்கலாம். சீஃப் கெஸ்ட் வந்துட்டு இருக்காங்க, ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். புதுசாக வந்தவங்க வீடியோஸ் கொடுக்காதவங்க வீடியோஸ் மட்டும் கொடுத்துருங்க. ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கேன். பெரிய பவுன்சர் வேறு ரெடியாக இருக்காரு. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். புதுசாக வந்தவங்க வீடியோஸ் கொடுக்காதவங்க வீடியோஸ் மட்டும் கொடுத்துருங்க. ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
என் பாப்பா கூட நின்று போயிட்டு இதோ வீடியோவா போட்டோவா? வீடியோ தான்.
அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். டாக்டர் பாக்கியம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். டாக்டர் பாக்கியம் மற்றும் ஜெயந்தி மேடம் அவர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
இப்ப ஏதாவது அதுல இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. முதல் சினிமா நடிச்சிருப்போம்ல, இப்ப எதுல இருக்கீங்க? இன்ஸ்டாகிராம் இருக்கீங்களா, யூடியூப்ல இருக்கீங்களா அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை வச்சு இவ்வளோ பேர் இந்த ஊர்ல மட்டும், இன்னும் நிறையா ஊர்ல நிறையா பேர் இருக்காங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருக்காங்க. நான் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு பார்க்குறதுக்கு. உங்களை பார்க்குறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பழனி iconic trending video. அவர் பேர் என்ன? வேண்டாம், சும்மாவே நான் டைலாக் பேச வராது. வேற ஏதாவது என்கிட்ட கேள்வி கேட்கலாம் கேளுங்க, நான் பதில் நல்லா பேசுவேன்.
மதுர வீரன் தானே.
அடுத்து போடக்கூடாது.
Oh baby, I feel like flying, flying up, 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 up in the air. When I look at you, can I be like you wanna make love to me there?
Hey, பச்சை வண்ண பூவே சிரித்து போனாய்.
ஹே, கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கன்னத்தில தாரிய முத்தம். இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம், இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம். நீ அசத்திரியே இந்தி படம் ஹீரோ நீ ஆட்டம். ஆத்த அபேஸ் பண்ணிட்டா, சாப்பா சானா புடிச்சிட்டா, சல்பி முட்டாயத்தான்.
Thank you, thank you, thank you brother.
நம்மளுக்காக ஒரு ரெண்டு மூணு பெர்ஃபார்மன்ஸ் அவங்க பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு பிரதர். அந்த best world win couples Madan Divya அவர்களுக்காக ஒரு மாபெரும் கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
Oh baby, I feel like flying, flying up, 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 up in the air. When I look at you, can I be like you wanna make love to me there?
பச்சை வண்ண பூவே சிரித்து போனாய்.
சிநேகிதனே சிநேகிதனே ரகசிய சிநேகிதனே, சின்ன சின்னதாய் கோரிக்கைகள் செவி கொடு சிநேகிதனே. இதே அழுத்தம் அழுத்தம், இதே அழைப்பு அழைப்பு, வாழ்வின் எல்லை வரை.
அத்தனை மொழியிலும் வார்த்தை ஒவ்வொன்று கொய்தேன், மொத்தமாய் கோர்த்துதான் காதல் சென்றொன்று செய்தேன். உன்னிடம் நீட்டினேன் காதலை காட்டினேன், ஏனோ தன்னாலே உன்மேலே காதல் கொண்டேனே. ஏதோ உன்னாலே என் வாழ்வில்
கண்டேனே.
Anandhi best editor Tiruppur இருக்கீங்களா?
சில பேர் பின்னாடி என்ன பண்றாங்க?
கிளம்புறீங்க, டான்ஸ் பண்றேன்னு சொல்லிருக்கீங்க, கிளம்புறீங்க.
யாருமே தெரியல பின்னாடி இருக்கிறவங்க. முன்னாடி வாங்க.
Please put your hands together. Welcome Thomas brother. Please be the stage.
ஃபைனலாக டீ குடிச்சிட்டு இருக்கோம் கடையில். அவார்ட் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இருக்கோம். அங்கே தான் இருக்கு, அந்த தெரியுது பாருங்க, அதான் ரயில்வே ஸ்டேஷன். இருங்க, ஆல்ரெடி ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்கும் இல்லை திவ்யா? சரி, பிளாக் காஃபிங்க, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபைனலி அவார்ட் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு திரும்ப ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்து உட்காந்துருக்கோம். என்னடா அதே காஸ்டியூமான்னு பார்க்காதீங்க. அந்த ஒயிட் ஷர்ட்லாம் போட்டுட்டு நான் ஐயோ கச கசன்னு இருக்கும். அதனால தான் இதே போட்டுட்டு, ட்ராவல் தானே, அதனால இதே போட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக வந்து வீட்டுக்கு போக போகிறோம். ஓகே சொல்லு பாப்பா. எங்கள் அவார்டை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் ஒரு வாட்டி காட்டிக் கொள்கிறேன்.
ம் தலைகீழா.
இது அப்புறம் வந்து வந்து இது கொடுத்தாங்க, மெடல் கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய எங்களை மாதிரி இன்ஸ்டா
இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்திருந்தாங்க. அதுவும் இல்லாம நிறைய பேர் நம்மளுக்கு வந்து நம்ம வீடியோ பாக்குறவங்களா வந்திருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம் எங்கள் வீடியோ வந்து யாருமே பார்க்கறது இல்ல, சும்மா வந்து ஒன்று ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்கன்னு நினச்சோம். ஆனால் பார்த்தா செலிபிரிட்டிஸ் கூட எங்களோட
அங்க வந்து எல்லா செலிபிரிட்டியுமே எங்க வீடியோ பாத்துருக்காங்க.
எங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆஹ் நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்களை எல்லாரும் மீட் பண்றோம். நம்ம சேனல்ல புதுசா பாருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
கிளிக் பண்ணிட்டு பாருங்க,
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோவும் Okay bye.
உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். Okay guys, bye.